ஓம் கம் கணபதியே நமக.
அவ்வளவு தைரியமானவர்கள், சிங்கம் போல் கர்ஜிப்பவர்கள். மற்றவங்க பார்க்கும்பொழுது திமிர் பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அவங்க கிட்ட அந்த மாதிரியான எந்தவித குணங்களும் கிடையாது. நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். தைரியமா இருக்கிறதானங்க இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதை தான் அவங்க செய்யறாங்க. ஆனா மற்றவங்க கண்ணுக்கு அது எப்படி தெரியும்னா திமிராவோ தலகணமாவோ தெரியுது. இது அவங்க மேல எந்த விதத்திலையும் குற்றமே கிடையாது. புரிந்து கொண்டவர்கள் தான் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கட் அண்ட் ரைட்டா சொல்லுவாங்க. சரினா சரி, தப்புனா தப்பு. அது யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. பணத்திற்கோ பொருளுக்கோ அவங்க மயங்குற ஆட்களும் கிடையாது. சிம்மராசிக்காரர்கள் வைராகியம் உடையவர்கள். எதையாவது சாதிக்கணும், எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க. இதனால நிறைய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. இவங்களுக்கு ஆலோசனை சொல்றேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருப்பாங்க. சிம்மராசிக்கெல்லாம் யாருமே ஆலோசனை பண்ணவே தேவையில்லைங்க. அவங்களே அவ்வளோ டேலண்டட் பர்சன் தான். இருந்தாலும் அவங்களோட நிலைமை, அவங்களோட தகுதி அவங்களுக்கு தெரியாதனால மற்றவங்களோட சொல்லெல்லாம் கேட்டிருப்பாங்க நிறைய இடத்துல. ஏன்னா இயற்கை தானே, எல்லாமே இயற்கை தான், இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கேட்டு அதில் செயல்பட்டு நிறைய இடத்துல பெரிய பொருளாதார இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. தரமட்டமாக ஆனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க சிம்மராசியில. அப்பையும் தைரியத்துடன் தான் இருப்பாங்க. சரி நடந்துருச்சு, என்ன பண்றது, ஆனா இதுக்காக நம்ம தோத்துற முடியாது, தோல்வி அடைஞ்சதை ஒத்துக்கவும் கூடாது, நம்ம ஓடிக்கிட்டு தானே இருக்கோம், சரி பண்ணிடலான்ற ஒரு எண்ணத்திலையும் வைராகியத்திலையும் இன்ன வரைக்கும் நிறைய பேர் துணிச்சலா நிற்கிறாங்க. அவங்க முகத்துல எப்பயுமே ஒரு தைரியம் இருக்கும். கர்வம் இல்லை, இது தைரியம். நிறைய பேர் அதை கர்வமா நினைச்சுவாங்க, கர்வம் பிடிச்சி போய் திரியிறாங்க, இவ்வளோ விட்டுட்டு வந்து இவ்வளோ திமிரில் இருக்கிறாங்க. நிச்சயமா கிடையாதுங்க. அந்த கர்வம் இல்லாத ஒரு திமிர் இல்லாத ஒரு ஆட்கள் அவங்க தான். அவங்க எந்த விதத்திலையும் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் இவங்க. இந்த தைரியம் தாங்க இவங்களை முன்னேற்றவே வைக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் எந்த இடத்துலையும் உடஞ்சி போகாம இருப்பாங்க. நிறைய மன உளைச்சல் இருக்கும், இவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனா எந்த இடத்துலையும் உடஞ்சி போகக்கூடாதுன்னு வைராகியத்தோட இருக்கிறவங்க சிம்மராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, இனி எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை இவங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வெற்றியும் அடைய வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன். சிம்ம ராசிக்கு மட்டுமே உரியவரா இருக்காருங்க சூரிய பகவான். வேற எந்த ராசிக்கும் ராசிநாதனாக அவர் வரல. இதே மற்ற கிரகங்கள் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசி, ரெண்டு ரெண்டு ராசிக்கு இருப்பாங்க. ஆனா சிம்ம ராசிக்கு மட்டும்தான் சூரிய பகவான் ராசிநாதனா அமைகிறார். வேற எந்த ராசிக்கும் சூரிய பகவான் வரல. அப்ப எவ்வளவு பெரிய ஆட்கள் இவங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு அவ்வளவு ஒரு மன உறுதியும் தைரியமும் எங்க இருந்து வருதுன்னா சூரிய பகவான் ராசிநாதனே அப்படி தைரியமானவர், தலைவன் அவர், நவகிரகங்களின் தலைவன். அப்படி இருக்கும் பொழுது அந்த ராசி எப்படி அடங்கி போகும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க அடங்க மாட்டாங்க, வைராகியமா தான் இருப்பாங்க, துணிச்சலா தான் இருப்பாங்க, செய்யும் வேலையில தெளிவா செய்யணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். இவங்க ராசிநாதன் அருமையா இருக்காருங்க. இவருக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்குது. சூரிய பகவான் இவங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராசிநாதனும் சப்போர்ட்டு, கிரகம் நிலவரப்படியும் சப்போர்ட் பண்ணும்பொழுது இவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இவங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டு தப்பா பேசினவங்க எல்லாமே இப்போ வந்து சைலண்டா ஆவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட தகுதி வளரும், பேர் புகழ் கிடைக்கும், அந்தஸ்து உயரும், கௌரவம் இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் இவங்களுக்கு பிடிச்சது. கௌரவமா இருக்கணும், நிமிர்ந்து நிக்கணும், எந்த சூழ்நிலையிலும் யார் காலையும் விழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான அமைப்பை இவங்க மனசுக்குள்ள உறுதியா எடுத்துக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்.
இதெல்லாம் இவங்களோட இயல்பு, இயற்கை. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களே நினைச்சாலும் மாத்திக்கவே முடியாது. இயற்கையாவே இவங்களுக்கு அந்த குணங்களை கடவுள் கொடுத்துட்டார். இது சூரிய பகவானால் வந்த இதுதான். இது இது தப்பும் கிடையாது. இதெல்லாம் அவங்க சரியான நேர்கொண்டு போறதுக்கான வழிவகை. இல்லைன்னா இவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை மாதிரி வேற யாரா இருந்தா உடஞ்சிருவாங்க. ஆனா இவங்க எந்த சூழ்நிலையிலையும் உடையாம நிமிர்ந்து நிக்கிறதுக்கு காரணம் இதான். எல்லாத்தையும் ஏத்துக்குவாங்க. கஷ்டமா இருந்தாலும் ச அதை சமமா ஏத்துக்குவாங்க. வெற்றியா இருந்தாலும் சமமா ஏத்துக்குவாங்க. எதற்கும் கலங்க மாட்டாங்க. இப்ப வெற்றி அடைஞ்சிட்டோம்னா ஆடுவாங்களான்னு ஆட மாட்டாங்க. அப்பயும் அவங்களோட அமைதி, அவங்களோட தன்மை எல்லாம் அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரியான ஆட்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட குணம் படைத்தவருக்கு இவங்க ராசிநாதன் நல்ல சப்போர்ட். இப்ப அரசாங்க உதவி ஏதாவது வேணும், இது வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா கிடைச்சிரும். அரசாங்க வேலைக்கு நான் போக போறேன், எக்ஸாம் எழுதலாமா, தைரியமா எழுதுங்க, வெற்றி கிடைச்சிரும். முயற்சி மட்டும் கைவிடாம பண்ணும் பொழுது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றாரு. அதே போல அப்போ உங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் சப்போர்ட் பொழுது இன்னும் வெற்றி தானே. தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குரு பகவான். வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, எனக்கு பிடிக்கல ஆனால் வேற வழியில குடும்பத்துக்காக செஞ்சிட்டு இருக்கிறான்றவங்களுக்கு அவங்களுக்கு பிடித்த வேலை, அவங்க அனுபவத்துக்கு ஏற்ற வேலை, அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலை, அந்த மாதிரியான வேலை இப்போ அவங்களுக்கு கிடைக்கும். எந்த கம்பெனியில் வேணாலும் புதுசாக நீங்கள் வந்து போடலாம், அப்ளிகேஷன் போடலாம், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சிம்மராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு மாதிரி நல்ல ஒரு வைபோட இருப்பாங்க. யார்கிட்டையும் இவங்க ஆலோசனை கேட்க மாட்டாங்க. ஆனா இவங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை பண்ற இடத்துல தான் இருப்பாங்க. அதுவும் நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. யாருக்கும் தவறான ஆலோசனை என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. இதை செய்யுங்கன்னு சொன்னாலே அது வந்து வெற்றி தான் அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் சொல்லவும் மாட்டாங்க யாருக்கும். ஆனா அவங்க சொல்றாங்கன்னா அது நமக்கு வெற்றியான வாய்ப்பாக தான் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள் இவங்க. அதே போல திருமணம் ஆகாதவர்கள் இப்ப திருமண பாக்கியம் உண்டாகும். சிம்மராசிக்கு திருமண யோகம் உண்டாகுது. குழந்தை வரம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு எந்த காலேஜ் கேட்குறீங்க, எந்த பாடப்பிரிவு கேட்குறீங்களோ அது அத்தனையும் கிடைக்கும். அப்படி ஒரு இடத்துல இப்ப சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. முயற்சி பண்ணுங்க. அதே போல பொருளை கொடுத்துட்டு என்னால் வாங்க முடியாம இருக்கு, நிறைய பேருக்கு பணம் கொடுத்துட்டு ஆனால் திருப்பி தராம இருக்கிறாங்கன்றவங்களுக்கு இப்ப கேட்டு பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கேளுங்க, விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. கேட்டுக்கிட்டே இருந்தால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டீங்கன்னா கொஞ்சம் அப்புறம் கிடைக்கும், ஆனால் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அமைதியாக கேட்டு பாருங்க, அவங்க கொடுத்துருவாங்க. சிம்ம ராசிக்கு செவ்வாய் சரியில்லாம இருக்காருங்க. செவ்வாய் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனை ஏற்படுமானா பெரிய பிரச்சனை ஏற்படாது. ஆனால் இப்போ இடத்த விற்க போறேன், இல்லை இடம் வாங்க போறேன்றவங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும். அதனால அந்த மாதிரியான சூழ்நிலையை இப்போ கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. மிச்சப்படி அதுவா எந்த பிரச்சனையும் கொடுக்காது. நீங்கள் செயல்படும் விதத்தால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரத்த பந்த உறவுகள் கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப ஒட்டி உரசாதீங்க, அது பிரச்சனையை கொடுக்க தான் செய்யும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அதை பத்தி பிரச்சனை கிடையாது. இந்த குறிப்பிட்ட காலங்கள், இது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். செவ்வாய் ஒரு ராசியில அந்த காலகட்டம் கொஞ்சம் சுமாரா இருக்கும்பொழுது நாம வந்து உஷாரா இருக்கிறது நல்லது. ஜாக்கிரதையா இருங்க. ரத்த பந்த உறவுகள் ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை சொல்றாங்கன்னா அதை காது கொடுத்து நிச்சயமா இப்ப கேட்காதீங்க, அது தவறா போயிடும். அவங்க நல்ல விதமா கூட சொல்லியிருக்கலாம், ஆனா உங்களுக்கு அது தவறான சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால ஜாக்கிரதையா இருங்க.
அதே போல உடல்நிலை வந்து ஏதாவது ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முடி கொட்டுறது இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்துக்கோங்க. உடனடியாக டாக்டர் பாருங்க. எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனை தான், பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். ஏதோ பெருசா பிரச்சனை இருக்க மாதிரி ஒரு இமேஜினேஷனுக்கு போயிடுவீங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாத்திரை மட்டும் சாப்பிடுங்க, ஒரு இருபது நாள் சாப்பிடுங்க சரியா போயிடுவாங்க, பத்து நாள் சாப்பிடுங்க சரியா போடுவாங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தேவையில்லாம பயப்படணும்? அதெல்லாம் எளிமையா இப்போ வந்து சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்லதை சொல்றார், ஆலோசனை கொடுக்குறார். இவ்வளோ நாளாக தெளிவில்லாம குழப்பிட்டு இருந்த உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளை ஏற்படுத்தி விடுறார். இதை செய், இதை செய்யாத, இதன் கூட பழகு, இவங்க தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அறிவு சிந்தனை தெளிவு கிடைக்க வைக்கிறார் புதன் பகவான். உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். மூளை செயல்ப கரெக்டாக செயல்பட்டாலே போதுங்க, எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடலாம். கணக்கு போட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. கணக்கு எப்படி போடுவீங்க? அறிவாளித்தனமாக போட்டால் தானே சரியா இருக்கும். அந்த மாதிரி தான் அறிவாளியாக செயல்படுவீர்கள். இப்போ இருக்கிற காலகட்டம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வந்து இப்போ எப்படின்னா புதன் பகவானால பெரிய மாற்றம் இல்லைனாலும் அவர் சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணும்பொழுது பெரிய கிரகங்களால் பெரிய சப்போர்ட் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி சாதாரணமாக ஆயிடும். அதுதான் இப்போ வந்து கிரக நிலவரம் இப்படி இருக்கிறதெல்லாம் சொல்றது. புதன் பகவானால் அறிவு சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும் பொழுது வெற்றி உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள்லேருந்து கூடிய விரைவில் பிரச்சனை தீந்துரும். அதே போல கடனை எப்படி அடைக்கணும் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கரெக்டாக இப்படியெல்லாம் அடைக்கலாம், இப்படி பொருளாதாரம் வருது, இதை செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கணக்கு போட்டு கொடுத்துரும் புதன் பகவான். இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு சின்ன சின்ன பரிகாரம் போல ஆயிடும், கவலைப்படாம இருக்கலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சுக்கிரனால் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். அதான் எங்கேயாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா வராமல் இருந்துச்சுன்னா இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வர பொருள் அந்த பணம் வந்து செலவாகாத அளவுக்கு இருக்கும், விரயம் ஆகாத அளவுக்கு இருக்கும். நல்ல செலவு பண்ணீங்க அப்படியே பண்ணணும்னாலும் ஒரு நல்ல செலவா இருக்கும். தேவையில்லாமையோ விரயமாவோ பண்ணி கவலைப்படுற அளவுக்குலாம் பொருள் விரயம் ஆகாது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அம்சமான இடத்தை கொடுக்குறார், நல்லதுதான் செய்யறார். இது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். இதெல்லாம் நல்ல அம்சமா இருக்கும் பொழுது நிறைய மாற்றம் உங்களுக்கு உறுதியா உண்டாகுதுங்க. சிம்மராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில முன்னேறத்திற்கான வழியை மட்டும் தேடிக்கிட்டு இருந்தா போதும். எதெல்லாம் முதல்ல செஞ்சீங்களோ அதெல்லாம் செய்யாம நிறுத்திட்டு புதுசா என்னெல்லாம் செய்யணும்னு சிந்தனை பண்ணுங்க. பழைய சிந்தனைக்கு போகவே போகாதீங்க. அதெல்லாம் தவறுதல், ஏதோ தவறுதான் நடந்துருச்சு, விட்டுடணும், போயிட்டு போகுது. ஒரு காலகட்டத்துல ஒரு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த காலகட்டத்தை நம்ம கடந்துட்டோம், கெட்டதை நான் கடந்துட்டோம். நல்லதுக்கான வழிவகையை தேடிக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமா இருக்குது உங்களுக்கு. சந்திரன் கொஞ்சம் சரியில்லாம இருக்காருங்க. சந்திரனால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. அந்த கிரகம் சரியா இருந்தாலும் சரியா இல்லைனாலும் பெரிய பிரச்சனை இருக்காது. மன உளைச்சலா இருக்கும், எப்பயும் டென்ஷனா இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் கோவக்காரங்க நீங்க. சாதாரணமா யாராவது உங்களை ஒண்ணு சொல்லிட்டாலே பயங்கரமா கோவம் வரும். ஏன்னா உங்களுக்கு மரியாதை ரொம்ப முக்கியம்னு நினைப்பீங்க. மரியாதையா இருக்கணும் உங்ககிட்ட, அலட்சியப்படுத்தினா பிடிக்காது. அப்படிப்பட்ட நீங்க இப்ப வந்து யாராவது சின்னதா ஏதாவது சொல்லிட்டாலோ ஏதாவது பண்ணிட்டாலோ உங்களுக்கு அப்படி ஒரு கோவம் வரும், மன உளைச்சல் ஆவீங்க. அதெல்லாம் பண்ணிக்காம பாத்துக்கோங்க. அவங்க சொல்லி நீங்க ஒன்றும் ஆக போறதே கிடையாது. நீங்க நீங்க தான் எப்பயுமே. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யாராலையும் உங்களை வந்து எந்த விதத்திலையும் எதுவும் பண்ண முடியாது. அதனால அதெல்லாம் மனசுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு குழப்பிக்கிட்டு சஞ்சலப்பட்டுக்கிட்டு பழைய நினைப்பை நினைச்சுக்கிட்டு பழச நிறைய பேர் பழச நினைப்பாங்க. நான் அதை பண்ண இதை பண்ண அவங்களாம் என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு ரொம்ப கொதிப்பாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. உடம்புக்கு தான் பிரச்சனை. அதெல்லாம் உங்க மனசை வச்சு உடம்புக்கு க வந்து கெடுதல் கொடுத்துக்காதீங்க.
யாரும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் உரிய இடத்தை நீங்க மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அதை நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழறதுக்காக முயற்சி பண்ணுங்க. மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க, மனசை அலைப்பாய விடாதீங்க. தெளிவா வச்சுக்கோங்க, எல்லாம் சரியாயிடும், காலம் வந்துருச்சு அப்படின்னு நம்புங்க. உங்க நம்பிக்கையான இருக்கும் பொழுது மனசு அந்த அளவுக்கு வேலை செய்யாது. மூளையை வேலை செய்ய வைங்க, தெளிவு கொடுக்கும். மூளை வந்து மனசுக்கு தெளிவு கொடுக்கும். அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது, சரியா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
எதை பேசினாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பேசுங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டக்குன்னு கோபம் வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. அப்படிதான் இருக்கு. யாராவது ஏதாவது வந்து உங்களை கொஞ்சம் உசுப்பேத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. டென்ஷன் ஆகாதீங்க. அந்த இடத்த கொஞ்சம் நிதானத்தோடு எடுத்துட்டு போங்க, பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து நீங்க சண்டை போடுறீங்கன்னா அங்க உங்களுக்கு பாதிப்புகள் வரும், மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடியதாக மாறிடும். அதே போல சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் குரு பகவான் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துறாருங்க. தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய தன் அமைப்பு இருக்கு, சரியான ஒரு மாற்றம் இருக்கு. குடும்பத்திலும் உங்களுக்கு சமநிலையை ஏற்படுத்துறார். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் கசப்பு கோபதாபங்கள் இருந்தாலும் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே கசப்பு இருந்தாலும் மாற்றம் ஏற்படும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பேசி பேசி பெருசாக்கிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அப்படிதான், அவங்க அவங்க இயல்பு அது. அது அவங்கள நம்ம குறை சொல்றது ஒன்றும் இல்லை. இயல்பாகவே அவர்கள் தனித்துவமான திறமை உடையவர்கள்ன்றதுனால கொஞ்சம் கர்வமாக இருக்கக்கூடியவர்கள் தான். அதனால குடும்பத்துல எல்லாரும் கூட அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க. அவங்க ஒட்டுறாங்கன்னா அதே அளவுக்கு அவங்க அதே மாதிரி இருக்கணும். நான் எப்படி இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் எதிராளின்னு நினைச்சு பழகக்கூடியவர்கள் சிம்மராசி. அதனாலதான் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கூட இருக்காது. சிம்மராசியை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க மற்றவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து பழகக்கூடியவர்கள் இவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்குதுங்க. குழந்தைகளால் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்கு. செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய தருணமாகவும் இருக்கு. தாய் தந்தை இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அப்பா அம்மா கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம இருந்தீங்க, கோவப்படுவீங்க, நான் வச்சது நான் சொன்னது அப்படிங்கிற மாதிரி, நான் சொன்னதா சரி நிப்பீங்க. எதையும் ஒரு டைம்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாம இருந்த உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு அவங்க கூட சேர்ந்து அனுசரிச்சு இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. குடும்ப உறவுகளால் உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்குது, தைரியம் கிடைக்கும். எனக்கு சப்போர்ட் இருக்குப்பா, நான் ஒன்றும் தனியாள் கிடையாதுங்கிற மாதிரி உங்களுக்குள் ஒரு தைரியம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கு. குடும்ப உறவுன்றதை விட திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடையே ரொம்ப பக்குவமா இருப்பீங்க. கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடத்திலும் தனிச்சு நின்று துணிஞ்சு நின்று எல்லா வித சாதனைகளும் செய்யக்கூடியவர்களாக மாறுறீங்க. இதுதாங்க சிறப்பான ஒன்று. அதனாலதான் திருமணத்திற்கு பிறகுதான் நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக அமையுது. வாழ்வாதாரங்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக மாறுது. நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தீபாவளியிலிருந்து உங்களுக்கு பல விஷயங்கள் நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. இந்த பரிணாமம் பரிணாமம் கூட உங்களுக்கு வாழ்க்கையின் புதிய மாற்றத்தை தருது. இந்த பண்டிகையில இருந்தே நீங்க அடுத்த பண்டிகைக்குள்ள நிறைய வளர்ச்சி இருக்கும். நிறைய சிந்தித்து வைத்த நிறைய திட்டமிடல் எல்லாம் தெளிவாக நடக்கக்கூடிய தருணங்களை ஏற்படுத்திக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை நீங்களே வளர்த்துக்குவீங்க. ஏன்னா யார் சொல்லியும் கேட்கக்கூடிய ஆட்கள் நீங்க கிடையாது. அது நல்லா தெரியும், உங்களுக்கே தெரியும். நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, நான் ஏன் நான் என் முடிவு தான், தனிப்பட்ட முடிவு தான், என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த காலம் எதிர்காலம் நல்லா தான் இருக்குது. அதே போல சிம்ம ராசிக்கு புதனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் ஜாதகத்தில் லாபம் மற்றும் செல்வத்தின் முக்கிய கிரகமாக செயல்படுகிறார். இதனால சிம்ம ராசிக்காரர்கள் புதன் இருப்பதால் பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுங்க.
பணியிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்கும். அதே போல பண வளர்ச்சி ஏற்படும். பணம் வந்து உங்களுக்கு வரவு இருந்துகிட்டே இருக்கும். மேல் ஓங்கி வளரக்கூடிய த திறமை இருக்கும். நிறைய விஷயங்களை பேச்சு திறனால் உங்களுக்கு உரியதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை வளரும். உங்களுக்கான தருணங்களாக பல விஷயங்கள் நடக்குங்க. ஏன்னா ஒரு இடத்துல எனக்கு உரியது இது, என்னோடது, என்னோட பொருள், என்னோட பணம், என்னோட இடம்ன்ற மாதிரி உங்களுக்கு உரியதாக மாறக்கூடியதாக பேசி அதை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை வளர்த்துக்குவீங்க. சிம்ம ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா வீட்டு சூழ்நிலை எல்லாம் புதன் பகவானால் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. புதன் உங்களுக்கு சாதுரியத்தை கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துவார், அமைதியை கொடுப்பார். முதல்ல கொஞ்சம் அமைதியா இரு, எல்லாம் பாத்துக்கலாம், நீ அமைதியா இருக்கணுங்கிறத யார் சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான் சொல்றார். குடும்ப உறவுகள் வலுவடையும். உங்களுக்குள்ளே இருந்து வந்த பகையெல்லாம் தீருது. தீபாவளி காலத்தில் இருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருவீங்க. உத்தியோகத்துல மாற்றம் இருக்கும், தொழில வளர்ச்சி இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய தருணம், சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய தருணம், அந்த இடத்தில் உங்களுக்கான பலன் கிடைக்கக்கூடியதாக எல்லா விதத்திலும் புதன் பகவான் சப்போர்ட் பண்றாருங்க. புதன் பகவானை பொறுத்தவரையிலும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள் தாங்க இது. வந்து புதன் வந்து சிம்மத்துல இருக்கிறது ஒரு சூறாவளி போல வேகமாக செயல்படக்கூடிய தருணமாக மாறுறாரு. ஏன்னா அவருக்கு பிடித்தது உங்கள் ராசியை தான் பிடிக்கும். அதனால புதன் பகவான் உங்களை வேகம் எடுக்க செய்கிறார். வேகமா செயல்படு, எல்லாம் செய் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குறாரு. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்தாலும் அதை கொஞ்சம் கவனமாக சரியாக கையாள வேணுங்க. ஏன்னா பழைய சில விஷயங்கள் உங்களுக்கு சிக்கலை கொடுத்துருக்கோம், அதுல நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அதோட அனுபவத்தை இப்ப எடுத்துட்டு வந்து புதிய முயற்சியில போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எந்த இடத்துல நம்ம வந்து வீணா தேவையில்லாத பண்ணியிருக்கோம்னு யோசிக்கணும். அதே போல குடும்ப உறவுகளிடையே பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசுறது ரொம்ப நல்லதுங்க. புதன் பகவானை பொறுத்த வரையிலும் சிம்மத்திற்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலம், நீங்கள் எதிர்பார்த்த வரமாக அமையுது. அதனால இதை நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக எடுத்துட்டு போனீங்கன்னா சரியான அமைப்பு தாங்க. நீங்க நினைச்சது நடக்கும், சொல்றது கேட்பாங்க, பேசுறதையெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்க. அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பு பலன் தாங்க. சுக்கிரன் உங்களுக்கு அதே போல நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சிம்ம ராசியில் சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் நிறைய பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. பொருள் வரவெல்லாம் இருக்குது. அது எப்படிப்பட்ட பொருளாக இருக்கும்னு நீங்க தான் பார்க்கணும். சிலருக்கு வந்து ஆடை ஆபரணங்களா வரும், சிலர் சொத்து சேர்ப்பாங்க, சிலர் வண்டி வாகனங்கள், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருள்கள்லாம் சேரக்கூடிய தருணமா இருக்கு. செல்வ மகிழ்ச்சி ஏற்படுதுங்க, பண வரவு இருக்கு. உயர்வான வாழ்க்கைக்கு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக மாற்றக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார். மிகுந்த மாற்றத்திற்குரிய காலம் இதுதாங்க. ரொம்ப பெரிய மாற்றம் இப்பதான் வருது. நீங்க நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடியது. கடந்த கால பிரச்சனைகளை எல்லாம் இப்ப தீர்ந்துருச்சுன்னே வச்சுக்கோங்க. கடந்த கால பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நான் இப்ப மனசுல ஒரு தெளிவும் தைரியமா இருக்கணும்னு ஆசைப்படுறேங்க அப்படின்றவங்களுக்கு இது நல்ல ஒரு தன்னம்பிக்கையான காலத்தை தராருங்க. நிறைவும் நிம்மதியும் உங்களை தேடி வரக்கூடிய தருணமா இருக்கு. தொழிலில் பல மாற்றங்கள் மேன்மையாக அடையுதுங்க. பல மாற்றங்கள் ஏற்படுது. புதிய வேலை வாய்ப்புகள், புதிய பொறுப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. அதே போல முன்னேற்றமா இருக்கும். நீங்க நினைச்சா நினைச்சதுதான், சொன்னா சொன்னதான்ற மாதிரி அமைப்பை சுக்கிரன் கொடுக்குறார். வியாபாரத்துல பண வரவு அதிகரிக்குது. பழைய சிக்கல்கள் தீருது. பழைய கடன்லாம் படிப்படியா குறைஞ்சிருச்சுங்க, குறைஞ்சிக்கிட்டே வருது. அதையும் எப்படின்னா பொருளாதார வரவு ஏற்பட ஏற்பட உங்களுக்கு பணத்துல இருந்து உங்க கடன் வந்து படிப்படியா குறையுது. அதை அதிக வட்டியெல்லாம் வாங்கினவங்களாம் இப்ப வந்து ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல அதனால ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய தருணம்.
உறவுகளிடையே உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணம். நீங்க நிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல எல்லாரும் உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. சிம்மராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம் தாங்க. ஏன்னா சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரார், புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பை தரார். உங்க ராசிநாதன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு, சனி பகவான் ஓரளவுக்கு நிதானமா இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தருவது இந்த காலகட்டம் எளிமையான பலனாக இருக்குது. இப்ப ராகு கேது எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க கொடுக்குறாங்க. என்ன ஒண்ணு, எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் வந்து செலவு பண்ண வைக்கிறார். ராகு பகவான் செலவு கொடுக்குறாரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செலவால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமானா இல்லாத அளவிற்கு மனசுக்கு ஆசையை தூண்டி விடுறார். அதை செய்யணும் இதை செய்யணும் மனக்கட்டுப்பாடு இப்போ உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றா இருக்குதுங்க. ராகு அப்படிதான் பண்ணுவார், ஆசையை கொடுப்பார், பெரிய வாழ்வு வாழற மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார். இது எனக்கான வாழ்க்கையை நான் தான் வாழணும், ஓஹோன்னு வாழ போறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து ஒரு கற்பனை உலகத்தில் கொண்டு செல்லக்கூடியவர்களாக ராகு இருக்காருங்க. அது உங்களுக்கு பாதகத்தை தான் கொடுக்கும். நிதர்சனத்துக்கு வரணும். இந்த நிலைமை என்ன, நாம் எந்த இடத்துல இருக்கோம், ஏற்கனவே எந்த இடத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கோன்றதை இப்போ நீங்க நினைக்கணும். பழச நினைக்க கூடாதுங்கிறது கிடையாது, பழச சில நேரங்களில் நிச்சயமாக நினைக்கணும். அந்த மாதிரியான அமைப்பு இப்ப ராகு பகவான் கொடுக்குறாரு. பழச நினைச்சு பாருங்க, எத்தனை இடத்தில் கடன் வாங்கியிருக்கீங்க, எத்தனை இடத்துல அவ்வளவு வட்டி கட்டியிருக்கீங்கன்ட்டு. அப்ப உங்களுக்கே தோணும், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இப்ப எப்படி நம்ம வீண் விரயம் பண்ணணும்ட்டு. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை கிடையாதுங்க. இல்ல நான் எண்ணம் போல் வாழ போறேன், என் மனசு போல வாழ போறேன்னா சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய தருணங்களும் வரும். நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் நீங்க சொல்றதுல அந்த இடத்துல பிரயோஜனப்படாது. நீங்கள் செய்யக்கூடிய வினைகள் தான் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய செயல்களாக மாறிடுது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்புல இருக்காருங்க. நிறைய அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் கிடைக்க வைக்கிறார். ஏதாவது வீடு கட்டணும், இடம் வாங்கி வீடு கட்ட போறேன், லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னா இப்போ முயற்சி பண்ணலாம். உங்களுக்குரிய பலன் நல்ல பலனா இருக்கு. அதே போல எதிர்ப்புகள் குறையுதுங்க. போட்டி, பொறாமை, எதிர்ப்பு இதெல்லாம் குறையுது. ஓரளவுக்கு உங்களை நியாயமாகவும் சரியாகவும் வழிநடத்தி செல்லக்கூடியவர் கேது பகவானா இருக்கார். மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக தாங்க இருக்குது. முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களே நினைச்சு பார்க்காத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தரக்கூடிய அன்பளிப்புன்னு கூட வச்சுக்கோங்க. எல்லா விதத்திலும் மாறுதல் கிடைக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது.